Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகு. இனி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒயிட் சிக்ஸ், அதாவது அங்கிள் ஹவுடியுடைய நியூ டீமில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் வந்துருக்கிறாங்க. அந்த ஆறு பேருடைய உண்மையான முகத்திரையை பற்றி தான் இனி நம்ம பார்க்க போகிறோம். இது யார் யார் என்னென்ன கேரக்டர் பண்ணுறாங்க, இந்த ஆறு பேரும் டபிள்யூபிள்யூ ஒர்க் பண்ணுற ரெஸ்லர் தான், யார் எந்த கேரக்டரில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி முதல் முதல்ல சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் விலைமதிப்பற்றது. ஃபஸ்ட்டு இந்த லைட்டை கொண்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்திருக்கும். ஸோ இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டர் ஆப்பிக்கல் கேரக்டர் பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. சிஸ்டர் ஆப்பிக்கல் கேரக்டரை டபிள்யூ பார்த்தீங்கன்னா முழுமையாக ஒரு கேரக்டர் பண்ண மாதிரி காட்டினதே இல்லை. அதை பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா அலெக்சா பிளிஸ் வந்து லைட்டாக அப்பப்போ அவங்களுடைய உடம்புல பூடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிஸ்டர் ஆப்பிகல் வந்து பிரேவைட்டோடைய உடம்புலேயே பூடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. நிக்கி கிராஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிக்கி ஏஎஸ்ஹெச் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கல, டபிள்யூபிள்யூட்டே டேரெக்டாக சொல்லிட்டாங்க. அதனால நிக்கி ஏஎஸ்ஹெச் கேரக்டரை விட்டுட்டு பழையபடி பார்த்தீங்கன்னா நிக்கி கிராஸ் கேரக்டரே வந்தாங்க. ஆனால் டபிள்யூபிள்யூ அதை காட்டுறதுக்கு எந்த விதமான டைமிங்கும் அவங்களுக்கு கிடைக்கல. நிக்கி கிராஸ் பார்த்தீங்கன்னா எதையோ பார்த்து பயந்த மாதிரியும் அடிக்கடி raw smackdown இல் பார்த்தீங்கன்னா எட்டி எட்டி பார்ப்பாங்க, ஏதோ பார்த்து பயந்த மாதிரி இருப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. இதுதான் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா பல மாதங்கள், ஏன் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு மாதமாச்சும் இப்படி காட்டியிருப்பாங்க. ஆனால் கடந்த ஒரு நாலு மாதமாக பார்த்தீங்கன்னா நிக்கி கிராஸ் இந்த மாதிரி நிகழ்வுகள் எதுவுமே பண்ணலை. அப்படி எதையோ பார்த்து பயந்து போன நிக்கி கிராஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ uncle howdy டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டராக பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. ஸோ அதுவும் uncle howdy கேரக்டரில் ரொம்பவே பவர்ஃபுல்லான சிஸ்டர் ஆப்பிக்கல் கேரக்டர். இந்த கேரக்டரை எத்தனையோ உமன் ரெஸ்லர்ஸ் கொடுக்கலாம், பட் ஆனால் டபிள்யூ நிக்கி கிராஸ்ட்டை கொடுத்துருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பான அம்சம் தான். ஏன்னா நிக்கி கிராஸை டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒழுங்காக காட்டுறதே இல்லை. அவங்களும் இந்த கேரக்டர் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக இருக்கிறாங்க. பட் ஆனால் அலெக்சா பில்ஸ் ஒரு சில நாட்களாக பார்த்தீங்கன்னா மிந்தி வந்து பண்ணியிருக்கிறாங்க. டபுள் கேரக்டரில் காமெடியாகவும் பண்ணுவாங்க, ஃபைவ் ஃப்ளை ஃபன் ஹவுஸில் இருக்கும்போது நார்மலாக செம்மையும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களும் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, நெக்ஸ்ட் இந்த கேரக்டரில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய புது ரூபங்கள்லாம் வந்திருக்குது. எதுவுமே புது புது ரூபங்கள் கிடையாது, எல்லாமே பழைய ரூபங்கள் தான். அதில் குறிப்பாக இந்த பன்னிக்குட்டி, இந்த பிக்கு ரூபம் இருக்குல்ல, இது டபிள்யூபிள்யூல ரொம்பவே பரீட்சை பெற்ற ஒரு ரூபம். இவர் வந்து ஒரு என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார் மெயின் டாக்டருக்கு இப்போ தான் வராரு. இவர் பேர் பார்த்தீங்கன்னா Joe Gacy. S, Joe Gacy பார்த்தீங்கன்னா இப்போ பிரே ஒயிட் எப்படி ஒரு ஃபேக்ஷன் உருவாக்கியிருக்காரோ அதே மாதிரி ஒரு என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கான ஃபேக்ஷனை உருவாக்கி தனக்கு கீழே இவர் பார்க்கறதுக்கும் பிரே ஒயிட்டு மா சாயல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கும், அந்த ஸ்மைலு அந்த வில்லத்தனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரே ஒயிட் மாதிரி இருக்கும். இவர் ஜோ கிரேசி என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டீமை பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணி வந்தார். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கேரக்டர் தான். அதை ரஸ்லிங் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கேரக்டரை வச்சு நிறைய ரஸ்லிங்லாம் பண்ணியிருக்கிறாரு.
இவர் இப்போதைக்கு என்எக்ஸ்டியில் இல்லை, அவருடைய டீமையும் பார்த்தீங்கன்னா கலைச்சி விட்டார். இவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டபிள்யூடபிள்யூ வந்து அந்த பிக் கேரக்டர் இருக்குல்ல, அதுக்கு தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. இது அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஜோ கிரேஸே சொல்லிட்டாரு. அதை என்ன சொல்லியிருக்காருன்னா, சோஷியல் மீடியாவில் இந்த பன்னிக்குட்டி ரோமம் இருக்குல்ல uncle howdy யில், அந்த கேரக்டரை பார்த்தீங்கன்னா தன்னுடைய சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி இது நான் தான் அப்படிங்கிறத அவரே பார்த்தீங்கன்னா அவருக்கு அவரே ஒத்துக்கிட்டாரு. வேறு வழி இல்லை. இப்போ காட்டப்பட்ட எல்லா ரூபங்களையும் டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து அன்மாஸ்கில் காட்ட தான் போகிறாங்க. பட் ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா யார் யார் என்ன ரூபம் பண்ணுறா அப்படிங்கிறது லீக் ஆகிட்டனால ஜோ கிரேசியே பார்த்தீங்கன்னா இந்த பன்னிக்குட்டி கேரக்டர் நான் தான் uncle howdy கேரக்டரில் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த uncle howdy கேரக்டரோட டீம் வந்து ஒயட் சிக்ஸ், நம்ம அப்படி தான் கூப்பிடணும். எப்படி ஒயட் ஃபேமிலின்னு சொல்கிறோம் அதே மாதிரி ஒயட் சிக்ஸ் ஆறு பேர்களே கொண்டது, அதனால் ஒயட் சிக்ஸ். அடுத்தது இந்த டீமில் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா சைடில் பாருங்களேன், அந்த கொக்கு ரூபத்தில் இருக்குது. ஸோ இது கொக்கு ரூபமா அல்லது இது ஒரு பறவை ரூபமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிரைவேட்டோடைய அந்த பப்பட் ஷோலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரூபத்தை பார்த்துருப்போம். ஒரு விச் ரூபத்தையும் ஒரு பறவை ரூபத்தையும் இரண்டையும் கலந்த ரூபம், கரெக்டு தானே? ஆக்சுவலி இந்த கேரக்டரை பண்ணுறதும் டபிள்யூடபிள்யூ சேர்ந்த ஒரு ரெஸ்லர் தான். அவர் யார் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டர் லூமிஸ். டெக்ஸ்டர் லூமிஸை பார்க்கும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அண்டர்டேக்கரும் ராண்டி ஆட்டனும் ரெண்டு பேரையும் கலந்த ஒரு கேரக்டராக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இவர் ஒரு டார்க், இப்போ நான் அந்த uncle howdy டீமில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் டார்க் கேரக்டர் பண்ணவங்க தான். சந்தர்ப்ப சூழ்நிலையினால வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களை டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா, அதுவும் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா இவங்க தான் இந்த கேரக்டர் பண்ணணும்னு தூக்கி எடுத்துருக்காரு. அதில் தான் ஜோ கிரேசி, இப்போ நம்ம டெக்ஸ்டர் லூமிஸ், இவரும் ஒரு டார்க் கேரக்டர் மாதிரி தான். டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா இவரையும் தேர்ந்தெடுத்து இப்போ இந்த கேரக்டரில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the member ஆக்கி விட்ருக்காங்க. டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா இவர் எங்கே போனார்னே தெரில. இன்ஜுரி காரணமாக போனவருக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்குற மாதிரி டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டர் லூமிஸை ஒரு ஈவல் கேரக்டராக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உருவாக்கியிருக்கிறாங்க. இதுவும் அஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னா தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த கேரக்டருடைய கையில் இருக்கிற டேட்டூ, டெக்ஸ்டர் லூமிஸ்க்கு கையில் இருக்கிற டேட்டூ எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒத்து போகுது. இதை வச்சு பார்க்கும்போது நூற்றுக்கு நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அந்த ஈவில் கொக்கு இருக்குல்ல, அந்த கேரக்டர் பண்ணுறது டெக்ஸ்டர் லூமிஸ் தான் அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. சரி, அடுத்தது uncle howdy கேரக்டரில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது அந்த பன்னி ராபிட், ராலி ராபிட். இதுதான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ப்ரே ஒயிட் வந்து சொல்லிகிட்டே இருப்பார். அந்த ராபிட் யார் பார்த்தீங்கன்னா ஏரிக் ரோவன். ஆக்சுவலி இவர் வந்து ஒரு ஆட்டு தலையாக தான் கொண்டு வந்திருக்கணும். ஆட்டு தலையாக கொண்டு வந்தால் இவர் தான் சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஏரிக் ரோவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க்கை தூக்கி போட்டு இந்த மாஸ்க்கை போட்டிருக்காங்க. பட் ஆனால் அதே சுற்றி தான் நம்ம தலைவன்ட்ட இருக்கிறது, பழைய சுற்றி தான் பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருக்கிறாரு. இவர் டபிள்யூடபிள்யூ விட்டு எப்போ ரிலீஸ் செய்யப்பட்டுட்டார். பிரே ஒயிட் இறக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ வந்தார். ஒரு டீமில் இருக்கிற பிரே ஒயிட்டாக இருக்கட்டும், ஏரிக் ரோவன், லூக் கார்பர், இதில் ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ பிரான் ஸ்டோமெல்லாம் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணவர் தான். பட் இருந்தாலும் இவர் தனிமரமாயிட்டார். டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா இவருக்கு எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ இந்த டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பராக பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு நல்ல விஷயந்தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃபேமிலியில் இருந்த இவர் வந்து இப்போது அந்த ஒயிட் சிக்ஸ் அப்படிங்கிற டீமில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா அந்த ஒயிட் ஃபேமிலிக்கும் இதுக்கும் ஒரு பாண்டிங்கை கனெக்ட் பண்ணுற விதமாக பார்த்தீங்கன்னா ஏரிக் ரோவன் இருக்கிறது. அது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல விஷயந்தான். டபிள்யூ இப்போ இந்த சொல்ல சொன்னதில் ஒரு ரசிகரை பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்தே ஆகணும், இந்த கேரக்டர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்துக்கிறாங்கன்னா அது எரிக் ரோவன் ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா அந்த மனுஷனும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார், சின்ன சின்ன ரெஸ்லிங் கம்பெனியில் டபிள்யூ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா ரெஸ்லிங் பண்ணிட்டு வந்தார், வேறு வழியே இல்லாமல். இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்ததுனால மீண்டும் டபிள்யூ வந்துட்டார். இதில் முக்கியமான கேரக்டர் வந்து uncle howdy. Uncle howdy யார் நான் சொல்லவே இல்லைன்னு கேட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முன்னாடி இருந்த அங்கிள் ஹவுடியோட கேரக்டருக்கும் இப்போ இருக்க uncle howdy கேரக்டருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மிந்தி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வெள்ளை முடி வெள்ளை தாடி வயசான மாதிரி காட்டியிருப்பாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இப்போ பிரே ஒயிட் இல்லை, அதனால் uncle howdy தான் லீடர் மாதிரி காட்டுவாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு லுக்கெல்லாம் மாற்றிடுவாங்கன்னு. அது மாதிரி பாருங்களேன், முடியெல்லாம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணி சடை பிரே ஒயிட் மாதிரி சடை பண்ண மாதிரியும் மாஸ்க்கை டோட்டலி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. தாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா black colour hair. So uncle ஹவுடியை பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவான ரெஸ்லர் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து இந்த வாரம் நடந்த ஆளை காட்டியிருப்பாங்க. மிந்தி இருந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், இப்போ இருக்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். டோட்டலி பார்த்தீங்கன்னா டபிள்யூபிஏ பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த மாஸ்க்லேருந்து எல்லாத்தையுமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் uncle howdy கேரக்டரை பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டியிருக்கிறாங்க. ஸ்டில் இந்த கேரக்டர் பேர் uncle howdy தானா இல்லாட்டா புது பேர் வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரில. மேபி புது பேர் வச்சிருந்தாலும் வச்சுருப்பாங்க டபிள்யூ. வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதை பண்ணுறது யார் பார்த்தீங்கன்னா பிரே ஒயிட்டோடைய கூட பிறந்த சகோதரரான போடாலஸ். போலாஸ் டாலஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூல வந்து நீண்ட நாட்களாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவர் தான். இதுக்கு முன்னாடி uncle howdy கேரக்டர் பண்ணது வேறு யாருமே கிடையாது, நம்ம தலைவன் தான். அப்போவே பார்த்தீங்கன்னா பிரே ஒயிட் வந்து தன் தம்பிக்காக எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த கேரக்டரை இவருக்காக ஒதுக்கி வச்சிருந்தாரு. பட் ஆனால் பிரே ஒயிட் மாரடைப்பில் இறந்து போனதுனால பார்த்தீங்கன்னா பிரே ஒயிட்டோடைய uncle howdy கேரக்டரை போடாலஸால் பண்ண முடியலை. பண்ண முடியல மீனிங்ஸ் வாய்ப்பு வரல. அதனால் அப்படியே பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூ நிகாரிச்சிட்டாங்க. இவ வேறு வழியே இல்லை, டபிள்யூ பார்த்தீங்கன்னா uncle howdy கேரக்டரை இவர் தான் பண்ணியாகணும், கரெக்டாக இருக்கும், அந்த பாண்டிங் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து அந்த uncle howdy கேரக்டரை மீண்டும் பார்த்தீங்கன்னா போடாலஸே பன்னெண்டுன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. uncle howdy கேரக்டர் வரும்போது எப்போவுமே பிரே ஒயிட் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு விளக்கு வச்சிருப்பாரு. அதே விளக்கை கீழே வச்சுட்டு uncle howdy வந்து அதை கையில இருந்து தூக்கியிருப்பார். இது நான் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டிங் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இப்படி பிரே ஒயிட் இல்லை, அவருடைய கோட்டை இப்போ காலியிடமாக இருக்குது, அவருடைய இடத்த நான் நான் வந்து நிரப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேம் அந்த அகல் விளக்கை தூக்குறது, அணைக்கிறது, இதை விஷயத்தை பார்த்தீங்கன்னா போட்டாலஸ் பண்ணியிருப்பார். அதாவது எங்கள் அண்ணன் இல்லாத இடத்த நான் வந்து தக்க வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இது ஒரு நல்ல விஷயம். இவங்கெல்லாம் தான் ஒயிட் சிக்ஸ் டீமில் இருக்கிறவங்க. இருப்பா இருப்பா கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அஞ்சு பேர் தான் வராங்க. ஆறாவது நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா அதுதான் மர்மம். அந்த ஆறாவது நபர் யார் பார்த்தீங்கன்னா பிரே ஒயிட்டு. பிரே ஒயிட் இறந்துட்டாருன்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி இந்த டீம் இருக்கும்போது ஒயிட் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு பேர் வச்சு எல்லாத்தையுமே பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா பிரே ஒயிட்டு தான். அவருடைய ஐடியா தான். அந்த டைமில் ஒரு சில கேரக்டருடைய நேம்ஸ்லாம் வேறு வேறு இருந்திருக்கும். அது குறிப்பாக அந்த சிஸ்டர் அபிகல் வந்து அலெக்சா பில்ஸ் இந்த மாதிரி ஒரு சில கேரக்டர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா பிரே ஒயிட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த முதல் நபர். மற்ற நபர் தான் ஒயிட் சிக்ஸ். இவங்க எல்லாருமே சேர்ந்தது தான் ஒயிட் சிக்ஸ். பட் ஆனால் பிரே ஒயிட் இல்லாமல் போனதுனால அந்த ஆறாவது கேரக்டரை டபிள்யூ பார்த்தீங்கன்னா உருவாக்கலை, உருவாக்குறதுக்கான எண்ணமும் வரல. சரி, அது பிரே ஒயிட்டாகவே இருக்கட்டுன்னு சொல்லிட்டு தான் இப்போ பிரே ஒயிட்டோட சேர்த்து அவர் இறந்து போனாலும் ஒயிட் சிக்ஸாக இருக்கட்டுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. ஒருவேளை பிரான் ஸ்டோமனோ அல்லது வேறு ஏதாவது ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் சிக்ஸ் கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி இருந்தாங்கன்னா டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அந்த ஒயிட் சிக்ஸில் இன்னொரு நபர், அதாவது கடைசி நபரான ஆறாவது நபரை சேர்த்துக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.